எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் மிகச்சிறந்த செயல்களை செய்வதில்லை. ஆனால் அவர்கள் எப்போதும் சாதாரண செயல்களை கூட மிகச்சிறந்த முறையில் செய்கின்றனர். இறந்ததாக நினைத்திருந்த விதைகளுக்கு மழை வந்ததும் தான் நினைவுக்கு வந்தது, நாம் இதுவரை இறக்கவில்லை, நம்பிக்கையை மட்டும்தான் இழந்திருக்கிறோம் என்று. துணிச்சல் அது வெற்றியின் அடையாளம். தயக்கம் அது தோல்வியின் அடையாளம். தயங்கியவர் வென்றதில்லை, துணிந்தவர் தோற்றதில்லை. முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, இந்த வாழ்க்கையை வென்றுவிடலாம். முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தடுத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். வாழ்க்கையில் உயர கவலையும் கண்ணீரும் தேவையில்லை. தைரியமும் தன்னம்பிக்கையுமே நம்மை வாழ்க்கையில் உயர வைக்கும். இரு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக பிடிக்க வேண்டும். அதுபோல எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழக வேண்டும். வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவது அல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத ஒரு புதிர் புத்தகம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். நாம் தான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வளையாமல் இருந்தால் முறிக்கப்படலாம், வளைந்தே இருந்தால் மிதிக்கப்படலாம். ஆகவே சமயத்திற்கு தகுந்தபடி முடிவெடுங்கள். சலசலப்புகள் இல்லாத நதியும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. எது வேண்டுமோ அதை தேடிச் செல்லுங்கள். வாழ்க்கை உனக்கு வசமாவதும் விஷமாவதும் உன் கையில்தான் உள்ளது. வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பாருங்கள். உங்கள் வலிகளும் அதனை கடந்த வழிகளும் நம்பிக்கையை தரும். நன்றி, வணக்கம்.